வணக்கம் தோழர்களே, இன்றைக்கி நாம நம்ம தல அஜித் அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்த வரலாறு திரைப்படத்தில் என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடந்துச்சு, அந்த படத்தை எப்படியெல்லாம் எடுத்தாங்க அப்படிங்கிறத தான் விரிவாகவே பார்க்க போகிறோம்.
இந்த படத்தோட ப்ரொடியூசர் பார்த்தீங்கன்னா SS சக்கரவர்த்தி, நிக்காட்ஸ், அது தெரியும் உங்களுக்கு. அவர் இப்போ சமீபத்தில் தான் இறந்தார்.
டேய், மென்டல் ஹாஸ்பிடலுக்கு ஃபோன் பண்றான்.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து வாலி, வில்லன், அப்புறம் ராசி இந்த படத்தையெல்லாம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணாரு. ஆஞ்சநேயா, அப்புறம் சிட்டிசன். என்னாச்சு, 2004லயே வந்து இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிச்சிட்டாங்க அஜித் அண்டு அசின். அதாவது பார்த்தீங்கன்னா அசின் வந்து அப்பதான் தமிழ் சினிமாக்குள்ளேயே என்ட்ரு ஆகுறாங்க.
நான் ஒரு ப்ராஸ்டிடியூட்டா இருந்தாலும் பரவாயில்லைன்னு என்னை கல்யாணம் பண்ணிக்க ரெடியா இருந்தியே, அந்த ஒரு மனசு போதாது?
எம் குமரன், உள்ளம் கேக்குமே ரெண்டு படத்துலையும் நடிச்சிட்டு இருக்கிறாங்க அசின். இந்த படத்துலயும் வந்து கமிட் ஆயிட்டாங்க. வரலாறு படத்துலையும் கமிட் ஆனாங்க.
நான் யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லபடியா வாழணும்.
பண்ணிக்கங்க.
எவன் கட்டுவான் என்ன?
அந்த படத்துக்கு முதல் வந்து காட்ஃபாதர் தான் பேர் வச்சாங்க.
அதான் இப்போ கூட வரலாறு தி காட் ஃபாதர்னு கீழே
அது அந்த முதல் வச்ச பேரே வந்து கீழே சப்டைட்டில் வச்சுட்டாங்க. இப்போ தமிழ்ல பேர் மாத்தினதுக்கு அப்புறம் கீழே வந்து சப்டைட்டில் வச்சுட்டாங்க. ஷூட்டிங் வந்து 2004லயே ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சு ஒரு சாங் ஷூட்டிங் நடந்தது. அஜித் அசின் சேர்ந்து ஒரு சாங் பண்ணாங்க. அது அந்த ஷூட்டிங் நடந்தது. முழுசா அந்த படத்தோட ஷூட்டிங் வந்து 6 மாசம் கூட நடக்கல. படத்தோட ப்ரொடியூசருக்கும் அஜித்துக்கும் வந்து சின்ன மனஸ்தாபம் வந்துச்சு.
நீங்க இனிமே இந்த பைப் பிடிக்கிறத விடணும்.
ஒரு வருஷம் வந்து ஷூட்டிங்கே பண்ணல. அப்புறம் தயாரிப்பாளர் சங்கம், இயக்குனர் சங்கம், நடிகர் சங்கங்கள்லாம் வந்து தலையிட்டு திரும்ப ஷூட்டிங் ஆரம்பிச்சாங்க. அந்த டைம்ல வந்து இவர் ஜிங்கிற ஒரு படத்துல வந்து நடிக்க போயிட்டாரு.
புவனா கடத்தெருவில் வச்சு பார்த்தேன்.
2005ல ஜி, 2006ல வந்து பரமசிவன், திருப்பதி இந்த படத்துல எல்லாம் வந்து கமிட் ஆயிட்டாரு. அந்த படத்துல நடிச்சிட்டு இருக்கும்போதே வந்து வரலாறு படத்துலயும் நடிச்சாருன்னு வைங்களேன்.
நான் இனிமே அந்த ஹாஸ்பிட்டல் பக்கம் போக மாட்டேன். சாகிறதா இருந்தாலும் நான் இங்கே சாகுறேன்.
ஜி படத்துல வந்து எப்படி இருப்பாரு, மீச தாடியெல்லாம் ட்ரிம் பண்ணி கொஞ்சம் உடம்பா இருப்பாரு. வரலாறு படத்துல அந்த கெட்டப்பும் இருக்கும், ஜி படத்தோட கெட்டப்பும் இருக்கும்.
ஜி படத்தில் வரலாறு கட்டப்பெல்லாம் முடியெல்லாம் நிறையா விட்டுட்டு இருப்பார்ல.
முடியெல்லாம் நிறைய விட்டுருக்கிற சீன் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பரமசிவன் படத்துலயும் வந்து முடியெல்லாம் நிறைய விட்டுருப்பாரு. அதுக்காக தனியா முடி வளர்த்தாரு. அந்த படத்துல நடிச்சுட்டே வந்து இந்த வரலாறு படத்துலயும் நடிச்சாரு.
ஓ! சரி, சரி.
அந்த பிளாஷ்பேக் சீன்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முடி கொஞ்சம் அதிகமா இருக்கும். இப்படி இப்படி தலையை இப்படி இப்படி ஆட்டும் போதெல்லாம் வந்து கொஞ்சம் இதா இருக்கும்.
அந்த வில்லன் கேரக்டர்.
என்னடா முறைக்கிற?
ஆனால் ஜி படத்தில் வந்து நிறையா முடி இருக்காது,
ஜி படத்துல அதுக்கு படத்துல அந்த படத்தை நடிச்சு முடிச்சுட்டு இந்த பி வாசுடைய பரமசிவன் அவரு டைரக்ட் பண்ணியிருப்பாரு இந்த படத்தை.
ம், ம். ஆமா.
அந்த படத்துக்காக முடி வளர்த்துருக்கிறாரு, உடம்பையும் ஸ்லிம் பண்ணாரு.
ஓ!
போனை மிஸ் பண்ணிட்டேன், அவனை மிஸ் பண்ண மாட்டேன்.
ஓகே.
பாக்குறதுக்கு அப்படி டீனேஜ் பாய் மாதிரி காட்டியிருப்பாங்க.
ஆமாமா.
அந்த லுக்கை கூட நீங்க அப்போ பார்த்துருப்பீங்க. மீச தாடியெல்லாம் இருக்காது, காலேஜ் ஸ்கூல் பையனாட்டு இருப்பாரு.
சிவன், பரமசிவன்.
நீங்க அந்த கிளிப்பிங் எல்லாம் வந்து வந்து பாத்தீங்கன்னா அப்பெல்லாம் வந்து இந்த சமூக வலைத்தளம் எல்லாம் இல்லை.
ம், ம்.
இந்த பேப்பர்ல இல்ல நாளிதழ் இருக்கும் தெரியுமில்ல, அந்த நாளிதழ் வார இதழ்ல வந்து இந்த போட்டோ எல்லாம் போடுவாங்க.
ஆமா. ம்.
அதுலதான் நாங்க பார்ப்போம். படத்தோட ஸ்டில்லெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து இப்போ இருக்கிற மாதிரி சோசியல் நெட்ஒர்க் எல்லாம் அப்போ கிடையாது. ஒன்று பேப்பர், நியூஸ் பேப்பர், அதை விட்டா வந்து இந்த குமுதம் குங்குமம் அந்த வார இதழ் வரும்ல, அதுல போடுவாங்க. அது படத்தோட ஸ்டோரி, படத்தோட விஷயங்கள், கிசு கிசு இதெல்லாம் வந்து ரெண்டு பக்கத்துக்கு போடுவாங்க.
ஓ!
நாங்க அந்த கிசு கிசு இந்த விமர்சனம் துணுக்குகள் எல்லாம் வந்து இந்த புக்ஸை பார்த்து தான் நாங்கள் தெரிஞ்சுப்போம்.
ம்.
என்னால பார்க்க முடியல டாக்டர்.
ஒரு சீனுக்கு பார்த்தீங்கன்னா ஒல்லியா இருப்பார், ஒரு சீனுக்கு சீட்ல பார்த்தா கொஞ்சம் குண்டா இருப்பார். அந்த ஃபர்ஸ்ட் சீன் பார்த்துருக்கீங்களா வரலாறு படத்துல?
ம். ஆமா.
இந்த இளமைன்னு ஒரு சாங் வரும், அதுல எப்படி இருப்பார் பாக்குறதுக்கு?
ஆமாமா. ஆ.
அந்த கொஞ்சம் கொஞ்சம் உடம்பா இருப்பாரு.
சப்பியாக இருக்கிற மாதிரி
அது ஜி படத்துல நடிக்கும்போது நடிச்சிட்டு இருக்கும்போது பண்ண பாட்டு தான் அது.
ஆஹா.
அப்புறம் அப்பா கேரக்டர் பார்த்தீங்கன்னா அது ஒரு அந்த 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 ஷார்ட்டை வந்து தனியாகவே எடுத்திருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா உடம்பா இருக்க மாட்டார். உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப குண்டாவும் இருக்காது, ஒல்லியாகவும் இருக்காது, நடுத்தரமாக இருக்கும் உடம்பு, கரெக்டாக இருக்கும்.
ராத்திரி 12 மணிக்கு மேல ஆச்சு. தூங்காம தனியா உட்காந்துக்கிட்டு நிலாவை பார்த்துக்கிட்டு இருக்க.
கோட் ஷூட் தான் போட்டிருப்பார். கோட் ஷூட் போட்டு கிளாஸ் போட்டு சூப்பராக இருக்கும்.
காட்ஃபாதர் லுக்கு.
வீல் சேர்ல தான் போவார் வருவார். ஆனால் அவருடைய நடிப்பும் சூப்பராக இருக்கும்.
இப்போ அந்த பொண்ணோட சம்மதம் தான் நமக்கு முக்கியம். அவளோட அண்ணனுங்கள அப்பனெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
இந்த வில்லன் அஜித்தோட நடிப்பும் அப்பா அஜித்தோட நடிப்பும் தான் பெருசாக பேசப்பட்டது.
அதுவும் அப்பா வந்து ஃப்ளாஷ்பேக்கில்
வந்து
பிளாஷ்பேக் சீன் தான், அதில் தான் அடிச்சுக்கவே முடியாது.
நீயும் தான் எனக்கு ஃப்ரெண்டு.
வரலாறு படத்துல ஒரு பாட்டு வரும், கம்மா கரையில உம்மா கொடுக்கவாங்க ஒரு பாட்டு. அந்த படத்துல பாத்தீங்கன்னா முடியெல்லாம் இருக்கும், முடியெல்லாம் அப்படியே வளர்த்துருப்பாங்க, இப்படி இப்படி சீவி இருப்பாங்க.
திருப்பதி படம் பாத்தீங்களா?
ஆமாம்.
சதாவோட டூயட் பாடுவார் தெரியுமா?
ஆ ஆமாம்.
அந்த கெட்டப் இந்த கெட்டப் சேம் கெட்டப்.
ஓ ஓகே.
திருப்பதி படத்துல நடிக்கும் போது இந்த சாங் பண்ணியிருக்கிறார்,
ஓ, அது நடிச்சிட்டு இருக்கும்போதே இதுவும் ஒரே டைம்ல ரெண்டு படம்.
இந்த சாங் பண்ணியிருக்கிறார். ஆமா, இப்போ இது த காட்ஃபாதர் படத்தை எடுக்கிறக்கே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ம்.
2004ல ஷூட்டிங் ஆரம்பிச்சு அது இடையில நின்று அதுக்கப்புறம் எப்போ ரிலீஸ் ஆகுங்கிற மாதிரி வெயிட் பண்ணி ரொம்ப வெயிட் பண்ணி இப்போ 2006 தீபாவளியில் தான் ரிலீஸ் ஆச்சு.
ஒரு பொண்ணோட வாழ்க்கையே தூள் தூளாக்கிட்டேனடா.
அதாவது அப்பா அஜித் வந்து வீல்லையே போவார், லிஃப்ட் இருக்கும் தெரியுமா, அப்படியே ரிவர்ஸ் எடுத்து லிஃப்ட்ல போய் ஏறிக்குவாரு,
ஆமாம்.
எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் அந்த நல்ல காரியத்தை செய்றியா?
அப்படியே லிஃப்ட்ல அப்படியே மேலே போவார். அப்போ அப்படியே டைலாக் பேசிட்டே போயிடுவார். KS Ravikumar sir இந்த சீனை வந்து சூப்பராக எடுத்திருப்பார்.
அப்போ ஒரு புது சீன் தமிழ் சினிமாவில்.
நல்ல காரியம்னு சொல்றேன், நாலு நட்சத்திரம் பாப்பியா? நாளைக்கே கிளம்புடா.
ஏடிஎம்ல போய் பணத்தை வித்ட்ரா பண்றது, தண்ணி அடிச்சுட்டு போய் அசின் வீட்டில் போய் தகராறு பண்றது.
இல்லை, இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, அந்த ரெண்டாவது அஜித் தான் அவங்க வீட்டில் போய் தகராறு பண்ணுறது, ஏடிஎம்ல பணம் எடுத்ததுன்னு படம் முடிஞ்சக்கப்புறம் போட்டு காட்டுவாங்க, அவர் எப்படி இது பண்ணார்.
ஆமா ஆமா ஆமா.
அது ஒரு சுவாரஸ்யமாக.
ஏன்னா இடையில இடையில அந்த அந்த படம் ஓடிட்டு இருக்கும்போது அந்த சீன் எல்லாம் இருந்துச்சுன்னா வந்து சுவாரஸ்யம் இருக்காது.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதனால வந்து
படம் அது பயங்கரமான ஒரு ஐடியா. அப்போவே
அந்த டைட்டில் கார்டு அந்த டைட்டில் எல்லாம் ஓடும்போது அந்த சீன் போட்டிருப்பாங்க.
போட்டு காட்டுவாங்க.
அசினோடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போவார் தெரியுமா?
ம் ஆமாம்.
போய் தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணி கடைசியில பெல்ட்டால் அடிப்பார் தெரியுமா? நடு கூடத்துல நின்று
ம்.
வீல் சேர்லயே சுத்தி சுத்தி வந்து பெல்ட்டால அடிப்பாரு.
ஆ ஆமாம். பயங்கரமான சீன் அதெல்லாம்.
திமிருடா, என்ன நெஞ்செழுத்த உனக்கு? டேய், அசிங்கமா இல்ல? அசிங்கமா இல்ல உனக்கு?
அந்த அந்த அடிக்கிற சீன் எல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கே வந்து ரொம்ப எமோஷனல் ஆயிரும்.
இப்படியெல்லாம் எடுத்திருக்காங்க.
எல்லாம் KS Ravikumar அவருடைய டச்சு தான், சூப்பரா இருக்கும்.
டேய், ஒரு பொண்ணு கிட்ட லவ், இன்னொரு பொண்ணு கிட்ட செக்ஸாடா? டேய், உன்னை
அப்புறம் அம்மா பத்தின ஒரு பாட்டு வரும் தெரியுமா?
ஆமாம் ஆமாம். அது சூப்பர் பாட்டு அந்த அம்மா சாங்.
அம்மா சாங் வந்து அந்த பாடல் கேட்டாவே எனக்கே ஞாபகம் வரும்னு வைங்களேன். அப்பா அஜித்துக்கும் வில்லன் அஜித்துக்கும் வந்து சண்டை நடக்கும்.
ம்.
வீல் சேர்ல இருந்து அப்படியே எந்திரிப்பார், காலை அப்படி நீட்டி எந்திரிச்சு அப்படியே நிப்பாரு பாருங்க. ஒரு
பயங்கரமான சீன் அது.
தியேட்டர்ல பார்த்ததுக்கு அப்பா அப்பா என்ன கைத்தட்டல் பலமா இருந்துச்சுங்க, சத்தம் அதிகமா இருந்துச்சு.
அதுக்கப்புறம் வந்து அப்பா அஜித் பார்த்து கேட்பாரு, மகன்
இந்த இவ்வளோ நாள் நான் பார்த்து வீல் சேர்ல இந்த கால்கள் இப்போ எப்படி எந்திரிச்சு நின்றுச்சு.
இப்ப மட்டும் எப்படி வந்து எந்திரிச்சு நிக்கிறீங்க? ஆமா, அவன் யாரு, அவன் பாக்குறதுக்கு என்ன மாதிரியே இருக்கானே அப்படின்னு. அதுக்கு பதில் சொல்ல முடியாது.
என்னோட சின்ன வயசுல இருந்து நடக்காத இந்த காலுங்க இன்னைக்கு அவனை பார்த்த உடனே நடக்க ஆரம்பிச்சிருக்க. அது
அதுக்கப்புறம் தான் சொல்லுவார், காலை வந்து கீழே தட்டிட்டே சொல்லுவார், உனக்காக தான்டா நான் இப்படி.
அந்த கால் தட்டும் போது அப்படியே ஃப்ளாஷ்பேக் அந்த அஜித் அவர்களுடைய
ஆமா, அந்த பரதநாட்டியம் ஆடுற சீன் அப்படியே போகும்.
எல்லாம் உனக்காக.
அந்த பிளாஷ்பேக் சீன்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் அந்த இன்னிசையாளப்படி அந்த சாங் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பயங்கரமான சாங்.
அது டான்ஸ்ன்னு சொல்ல முடியாது, நடிப்புன்னு சொல்லலாம்.
நடிப்பு கலந்த ஒரு டான்ஸ்,
நடிப்பும் கலந்த. ஆமா ஆமா, அந்த அந்த நளினம், முகபாவனைகள், நடக்கிறது, அதெல்லாம் வந்து அவங்க அம்மா மாதிரியே வந்துடும்.
பாவனை, அந்த டைம்ல அஜித்தை தவிர வேற யாராலையும் அதை பண்ணியிருக்க முடியாது.
அதுக்கப்புறம் இந்த அதிர்ச்சியில வந்து அஜித்தோடைய அம்மா வந்து அப்படி உட்கார்ந்த நிலையிலேயே இறந்துருவாங்க. அப்புறம் கதறுவார்,
பயங்கரமான நடிப்பு அது.
உனக்கு கல்யாணம் நடக்கலைன்னா உயிரை விட்டுருவேன்னு சொன்னியே, நிஜமாவே நீ உயிரை விட்டுட்டியே அப்படின்னு சொல்லி கதறுவாரு.
செம்ம.
இந்த கல்யாணம் நடக்கலன்னா செத்து போயிட்டேன்னு சொன்னல, அதனாலதான்.
இந்த மாதிரி அம்மா இறந்ததுக்கு இவதான் காரணம், இவதான் காரணம்னு சொல்லிட்டு போய் அவரை கெடுத்துருவாரு.
ஆனால் இதுலேயும் வந்து அப்போ அவர் ஒரு மிகப்பெரிய ஸ்டாராக இருந்தார் அஜித் அவர்கள். அப்போ வந்து ஒரு பொண்ணை ரேப் பண்ணுற மாதிரி சீனெல்லாம் ஒரு நடிக்கிறதெல்லாம் ரொம்ப தைரியமான ஒரு சீன் தான்.
ஆமா,
பேர் கெட்டு போயிருன்னு அவர் நினச்சிருந்தாருன்னா அப்படி பண்ணியிருக்கவே மாட்டார்.
ஆனா ஆம்பளை இல்லைன்னு சொன்னா
அந்த பிளாஷ்பேக் சீன்ல அந்த நடக்கிறது, அந்த பாவனைகள், அது ஆரம்பத்துல வந்து அவர் நடிக்க மாட்டேன்னு சொன்னாரு.
ஆமா. ஓ, சரி சரி.
இதனாலதான் வந்து இப்படிங்கிற மாதிரி ஒரு காட்சி படத்துல முக்கியமான தேவை.
ம். ஆமா.
இப்ப விலகி சொன்னாரு, இப்ப இதனாலதான் வந்து படமே வந்து இப்படி கதை வந்து இப்படி போகும் அப்படின்னு சொன்ன காட்டிக்கு அவர் தயங்கினாராம்.
ம் ம்.
தயங்கி அப்புறம் ஓகே சொன்னாரு, நடிச்சிட்டாரு.
ஓ. ம்.
ஆனா அந்த நடிப்பு இப்பவும் பேசப்படுது இல்ல.
ஆமா. இப்போ கூட யோசிச்சு பார்த்தா அந்த மாதிரி வேற யாராலையும் பண்ணியிருக்க முடியாது.
வரட்டா.
என் ஃப்ரெண்டு கிட்ட கூட நான் சொன்னேன், அவங்களும் வந்து பெரிய அஜித் ஃபேன் தான், ஸ்கூல் ஃப்ரெண்ட் அவங்க.
ம்
அவங்க வந்து படம் சூப்பர் படம்ப்பா, நான் காலேஜ் படிக்கும்போது பார்த்தது, இப்போ பார்த்தாலும் வந்து இப்போ புதுசாக பார்த்த மாதிரி தான் இருக்கும்.
ம் ம்.
அப்படிம்பாங்க.
எங்க அம்மாவை கெடுத்து அவ வாழ்க்கைய நாசமாக்கி அவளை பைத்தியமாக்குனியே, அதுக்காக தான் நான் கொல்ல வந்திருக்கேன்.
நான் ஷேர் பண்ணுவேன் அஜித் பத்தி, நான் எந்த இதுனாலும் ஷேர் பண்ணுவேன். இந்த படத்தை பத்தியும் ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணும்போது அவங்களுடைய நினைவுகளெல்லாம் வந்து என்கிட்ட பகிர்ந்தாங்க. நான் வந்து 2006 வந்து நான் அந்த மாதிரி காலேஜ் படிக்கும்போது இந்த படத்தை வந்து தேட்டரில் பார்த்தேன். படத்தில் அஜித்தோட ஆக்டிங் சூப்பராக இருக்கும், சூப்பரான மூவி, ஃப்ளாஷ்பேக் சீனு வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு எல்லாம் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க.
இவதாண்டா உன் அம்மா.
நானும் அப்போ காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன். படிச்சுட்டு இருக்கும்போது இந்த படத்தை பார்த்தாவே வந்து அப்போ நான் காலேஜ் படிச்சுட்டு இருந்த ஞாபகம் வந்து வரும். அப்போ ரசித்த படம். அப்போ இப்போ இருக்கிற மாதிரி அப்போல்லாம் ஓடிடி எல்லாம் கிடையாது. படத்தை பார்க்கணும்னா ஒன்று தேட்டரில் போய் பார்க்கணும்,
இல்லைன்னா 2 வருஷம் கழிச்சு டிவியில் போடுவாங்க.
டிவியில் போடுவாங்க. டிவியில் போடும்போது உட்காந்து பார்க்க வேண்டியதான். அப்படிதான் இருந்துச்சு.
கமிஷனர் என்ன, எந்த கொம்பனாலையும் நான் ஃபிக்ஸ் பண்ண கல்யாணத்தை மாத்த முடியாது.
வில்லன் அஜித் வந்து இந்த கல்யாணத்தை வந்து நிறுத்தணும், அப்பா அஜித்தை வந்து பழி வாங்கணும்னு தான் வருவார்.
அந்த இடத்துல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, அந்த வில்லன் அஜித் வந்து அப்பாவை கொல்ல வரும்போது அவர் காஸ்டியூம்லேயே மண்டபம் ஃபுல்லாக நிறையா பேர் நடக்க விட்டுருவார்.
ஆமா, சுத்த விட்டுருப்பாங்க.
எல்லாம் எப்படிலாம் யோசிச்சிருக்காங்க.
சுத்த விட்டுருப்பாங்க.
ஆமாம், எல்லாமே புது புது சீனு.
ஆமா, அதுல ஒரு பிஜிஎம் வரும் தெரியுமா? அந்த பிஜிஎம் சூப்பரா இருக்கும். ஏஆர் ரஹ்மான் சூப்பரா அந்த பிஜிஎம் போட்டிருப்பாரு. கடைசியில வந்து வில்லன் அஜித் கிட்ட சொல்லுவாரு, மனைவி வந்து இவ்வளவு நாள் பாதுகாப்பா வச்சிருந்த உனக்கு ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இறப்பாரு. அவருடைய கண்ணீர், வில்லன் அஜித்தோடைய கண்ணீர் வந்து அப்பா கையில விழுகும். விழுந்ததுக்கு அப்புறம் கையை இப்படி மடக்கிடுவாரு,
போகும்போது உன் கண்ணீர் துளிகளை கொண்டு போகிறேன்டா.
கொண்டு போறேன்டா அப்படின்னு. ஹீரோ அஜித் என்ன பண்ணுவாரு, வில்லன் அஜித் மாதிரியே கெட்டப்ப போட்டு வந்து பாக்குற அந்த லென்ஸ் எல்லாம் வச்சுட்டு பாக்குறதுக்கு வந்து வில்லன் அஜித் மாதிரியே தெரிவார் கனியா. அப்புறம் மகன் வந்துட்டான்னு சொல்லி அந்த சந்தோஷத்துல வந்து சாப்பிடுவாங்க. அதெல்லாம் ஒரு நெகிழ்ச்சியான.
கடைசி சீன் வரைக்கும் ஒரு சர்ப்ரைசிங் மூமெண்ட் இருந்துக்கிட்டே இருக்குது அந்த படத்தில்.
ஆமா
அதாவது நம்ம தல அஜித் அவருடைய கரியர்லேயே பெஸ்ட்டு ஆக்டிங் ஃபிலிம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா,
இல்ல ஒரு கண்ணையாவது கொடுங்க, நான் போயிட்டு எங்க அப்பாவை காப்பாத்துறேன். வாங்க சார்.
வில்லனுக்கு அப்புறம் பெரிய ஹிட் கொடுத்தது இந்த வரலாறு படம் தான். இந்த கே எஸ் ரவிக்குமார் சார் 2 படம் தான் எடுத்தாரு. வில்லன் எடுத்துட்டு அதோட வெற்றி பார்த்துட்டு தான் வந்து வரலாறு கதையை சொல்லி எல்லாம் ஓகே பண்ணி நல்லா பிளாக் பாஸ்டர் ஹிட்டா தந்துட்டாருல்ல.
நீங்க அவனை பிடிக்கிறது முக்கியம் இல்ல, இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்கணும்.
90ஸ்ல ஸ்கூல்ல படிச்சவங்க, காலேஜ் படிச்சவங்க, படிச்ச அஜித் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து இந்த படத்தை மறக்கவே மாட்டாங்க.
அற்புதமான படத்தை கே எஸ் ரவிக்குமார் தந்துட்டாரு.
ஏன் கல்யாணத்தையே பார்க்காதவன் சார் நான். அட்லீஸ்ட் என் பையன் கல்யாணத்தையாவது நடத்தி பார்க்கணுன்னு ஆசைப்படுறேன்.
இப்போ அடுத்த படமும் வந்து இவர் தருவாரான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ அஜித்தை வச்சு எடுத்தாலும் படம் ஓடும்.
KS Ravikumar.
KS Ravikumar sir வந்து அஜித்துக்கு ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி படத்தை எடுத்தா நிச்சயமா அது வெற்றி படமா அமையும்.
சரியா? உன் வீட்டு கல்யாணத்தன்னைக்கு அந்த ஆண்டவனே வந்தாலும் உன்னை காப்பாற்ற முடியாது.
அதில் டபுள் ஆக்ஷன், ட்ரிபிள் ஆக்ஷன் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ண
அப்படி ட்ரை பண்ணா கூட யோசிப்பார்ல, நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்கும்,
He's our godfather too.
சரி, ஓகே தோழர்களே, இந்த வீடியோவில் நம்ம வரலாறு திரைப்படத்தை பற்றி நல்லா விரிவாகவே பார்த்தோம். இதே போன்ற நிறையா சினிமா கண்டென்ட்டுகளை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சினிமா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.